ஹாய், இன்னையோட காணொளி constipation க்கான எக்ஸசைஸ், மலச்சிக்கல் உள்ளவங்க பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். ஸோ இது வந்து இணை நோய்கள் இல்லாம நார்மலாவே சில பேருக்கு மலச்சிக்கல் ஏற்படும். அதுல இருந்து விடுபடுறதுக்கான ஈஸியான பயிற்சி, யார் வேணாலும் செய்யலாம், வயது இதுக்கு தடை கிடையாது. First exercise, change the position. அதாவது நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்ல இந்த மாதிரி 90 டிகிரி ஃபிளெக்ஷன்ல இருக்கும்போது காலன் அண்ட் ரெக்டம் வந்து ஒரு கிங்கிங் இருக்கும். அதாவது மல குழாய்கள் வந்து ஒரு மடங்குதல் இருக்கும். அதனால ஈஸியான ஃப்ளோ இருக்காது. சோ அந்த பொசிஷனை மாத்தணும் அப்படின்னாலே பாதி நமக்கு பிரச்சனை சரியாகிரும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் எடுத்துக்கோங்க. இது இந்த உயரத்துக்காக வச்சிருக்கேன். இந்த அளவு உயரம் இருக்கணும். காலை தூக்கி அது மேல வச்சுக்கோங்க. இந்த ஆங்கிள் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு 20ல இருந்து 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. தினமும் 4 முறை செய்யுங்க. ஈஸியா நமக்கு மலச்சிக்கல்ல இருந்து விடுபட்டுறலாம். வைப்பர்ஸ் எக்ஸசைஸ் தான். காலை மெதுவா மேல தூக்கிட்டு இந்த பக்கமும் ஆப்போசிட் சைடும் இந்த மாதிரி ஒரு ஒரு சைடும் 10 முறை வர்ற மாதிரி வைங்க. ஒரு ஒரு சைடு போய் ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணி வைங்க. தென் அடுத்த சைடு போங்க. இதே மாதிரி ஒரு ஒரு சைடும் 10 முறை ரிப்பீட் பண்ணுங்க. அடுத்து நீ டு செஸ்ட் தான். இந்த மாதிரி பொசிஷன்ல ஒரு 20 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. தென் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பயிற்சியும் 10 முறை ரிப்பீட் பண்ணுங்க. ஸ்குவாட்டிங் வித் சப்போர்ட் தான். இந்த மாதிரி ஒரு வாலை பிடிச்சுக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு வால் பக்கத்துல காலை வச்சுக்கிட்டு மெதுவா டீப் ஸ்குவாட் பண்ணுங்க. எந்திரிச்சிருங்க. இந்த டீப் ஸ்குவாட் வந்து ஒரு 20 செகண்ட் ஹோல்ட் பண்ற மாதிரி பண்ணுங்க. 10 முறை ரிப்பீட் பண்ணுங்க. இந்த டீப் ஸ்குவாட் பண்ணீங்கனாலே பாதி பிரச்சனை சரியாகிரும். ஏன்னா இதுதான் நேச்சுரல் பொசிஷன் ஆஃப் பூயிங். இந்த பயிற்சிகள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா மலச்சிக்கல்ல இருந்து விடுபட்டுறலாம். இதெல்லாம் எளிமையான பயிற்சி தான். இந்த பயிற்சி செய்யறதுனால எந்தவித பிரச்சனையும் வராது. ஸோ யார் வேணாலும் நம்பி பண்ணலாம்.